Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. என்னை பத்தி இப்படி சொல்லிட்டியா பாரு, உன்னை என்ன பண்றேன்ட்டு. என்னை பத்தி உண்மையெல்லாம் புட்டு புட்டு அடுக்கி வச்சிட்டியா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். உங்களை பத்தின உண்மையை எப்படி வெளியேற்று போடுறேன் பாருங்க. எது நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம் குறிப்பிட்டு அதிகப்படியாக நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கின்ற ஒரு உண்மையை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கிட்டீங்களா? உங்களை பத்தி உண்மையை நான் எப்படி வெட்ட வெளிச்சமாக்குறேன் பாருங்கன்ட்டு இப்படி நான் யாருன்னு தெரியுமா, நீ யாருன்னு தெரியுமா, உன்னை பத்தி நான் சொல்றேன், என்னை பத்தி நீ சொல்றேன்னு சொல்லி மனிதர்களுக்குள்ளதான் பாருங்க, மனிதர்களை பார்த்து சண்டை போட்டுப்பாங்க. ஆனா பாருங்க, இந்த சண்டை, இந்த வாக்குவாதம், இந்த பிரச்சனை ஒரு படி மேல போய் கம்ப்யூட்டர் கிட்ட சண்டைக்கு போறாங்கன்னா பாத்துக்கோங்க, யாரு எந்த கூட்டம் கம்ப்யூட்டர் கிட்ட சண்டைக்கு போனாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். ஒன்னு, சப்ஸ்கிரைப். நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போகும். நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலியோட நோட்டிபிகேஷன் வாயிலாக வந்து சேர்க்கும். எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம். ஸோ நண்பர்கள் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. அடுத்து ரெண்டாவது டிஸ்க்ளைமர். இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள், செய்திகள், சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பவை. நடந்து கொண்டிருக்கும் விஷயத்தை பாருங்க, செய்தி வாயிலாக எடுத்து போடுறோமே தவிர ஐயோ என்னப்பா எங்களை இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு கம்ப்யூட்டர் கிட்ட சண்டைக்கு போன மாதிரி எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்கன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். ரைட்டு, முடிஞ்சுது. என்ன கம்ப்யூட்டர் கிட்ட பஞ்சாயத்து சண்டை? குரோக் ஏஐ. இந்த குரோக் ஏஐ என்பது எலன் மஸ்க் நிறுவனமான எக்ஸ் வலைதள பக்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான பக்கம் இந்த குரோக் ஏஐ என்பது. இதற்கு முன்பாக நம்ம எந்த கேள்வி கேட்கிறோமோ நம்ம கேட்கிற கேள்விக்கு தகுந்த மாதிரி பதிலை எடுத்து போடுற பட்டியல் கூகுள், சாட் ஜிபிடி, சில பல ஏஐ ப்ரோக்ராம் எல்லாம் பாருங்க கடந்து தாண்டி அதையெல்லாம் மீறி இந்த குரோக் ஏஐ மக்கள் மனசுல அதிகப்படியான நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கு காரணம் எந்த மொழியின் வழியாக மக்கள் இந்த குரோக் ஏஐ கிட்ட கேள்வி கேட்கிறாங்களோ அதே மொழியின் வழியாக துல்லியமான தரவுகளை கொண்டு தரமான பதிலை கொடுக்குது. முக்கியமாக துல்லியம், தரவு, தரம் என்பதையெல்லாம் தாண்டி மக்கள் இந்த குரோக் ஏஐ கிட்ட கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதிலை சொல்லுது. ஓஹோ, உண்மையை சொல்லுதுங்களா? சொல்லக்கூடாதே. உண்மை தமிழ்ல மட்டும் கிடையாதுங்க, எந்த மொழியிலுமே பிடிக்காத ஒரு வார்த்தை இந்த உண்மை என்பது. யாருக்குங்க உண்மைன்னு சொன்னாவே எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னா யாரா இருக்குங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சியா தான் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும், நாடு முழுக்க தெரியும். இன்னைக்கு பாருங்க கம்ப்யூட்டருக்கு தெரியும்.
எப்படி?
எப்படியா? மத்திய அரசு திடீரென்று ஒரு நடவடிக்கையில இறங்குறாங்க. நேற்றைய தினம் கடந்த 2 தினங்களாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் முழுசா இறங்கியிருக்காங்க. இந்த குரோக் ஏஐ இருக்கு இல்லைங்களா, அதை முழுவதுமாக நமது நாட்டில் தடை செய்வதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு நடுவில் இந்த குரோக் ஏஐ மூலமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அதை அளித்த பதில்கள் அனைத்தையும் தணிக்கை செய்ய வேண்டும் என்று ஈடுபடுறாங்க. அதாவது மக்கள் இந்த குரோக் ஏஐ கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்டாங்களோ அது என்னென்ன பதிலை கொடுத்ததோ, முக்கியமாக மத்திய அரசை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு இந்த குரோக் ஏஐ என்னென்ன பதிலாம் கொடுத்ததோ அதை எல்லாத்தையும் நீக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் கடுமையாக இறங்கியிருக்காங்க மத்திய அரசு. அதைத் தொடர்ந்து தான் எக்ஸ் வலைதள நிறுவனத்தோட நிறுவனரான எலன் மஸ்க் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. மத்திய அரசு எங்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸ் கொடுக்காம, எங்ககிட்ட எந்த ஒரு முன்னறிவிப்பு வழங்காமல் திடீரென்று எங்க எக்ஸ் வலைதளத்தில் உள்ள கண்டென்ட்டுகளை நீக்க கோரி உத்தரவிடுகின்ற அதிகாரம் மத்திய அரசுக்கு கிடையாது. சமூக வலைதளங்களில் பதிவிடுகின்ற கருத்து சுதந்திரத்தை குறித்த வழிகாட்டுதல் மற்றும் உச்சநீதிமன்ற உத்தரவு ஏற்கனவே இருக்கு. மேலும் சட்டப்பிரிவு 79 உட்பிரிவு 3B இந்த பிரிவு மூலம் கண்டென்ட்டுகளை நீக்க உத்தரவிடும் அதிகாரம் அரசுக்கு இல்லை என்பதை அறிவிக்க வேண்டும். அதே பிரிவு 79 உட்பிரிவு 3B இந்த பிரிவின் கீழ் இதுவரை பிறப்பித்த அனைத்து உத்தரவுகளை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். இந்த வழக்கு சம்பந்தமான இறுதி முடிவு எட்டப்படும் வரை மத்திய அரசோட போர்ட்டல் சஹயோக் அந்த போர்ட்டலில் இருந்து வருகின்ற உத்தரவுகளை அமல்படுத்தக்கூடாது. ஆன்லைன் கண்டென்ட்டுகளை தடுக்க ஏற்கனவே உள்ள ஒரே ஒரு பிரிவான 69A இந்த பிரிவை மட்டுமே ஒரே சட்டப்பூர்வ வழிமுறை என்பதை உறுதி செய்ய வேண்டும். மத்திய அரசுக்கு எதிராக எலன் மஸ்க் தொடுத்த இந்த வழக்கோட சாராம்சம், அதுல சொல்லப்பட்டிருக்கும் மிக முக்கியமான பிரேயர்ஸ், உச்ச நீதிமன்ற உத்தரவு வழிகாட்டுதல் மற்றும் இந்திய அரசியலமைப்பு பிரிவுக்குள்ள இருக்கிற எந்த ஒரு சட்ட பிரிவையும் மத்திய அரசு பின்பற்றுவதே இல்லை என்பதுதான் பாருங்க எலன் மஸ்கோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எலான் மஸ்க் வைக்கிற குற்றச்சாட்டா இருக்கட்டும், அவர் தொடர்ந்து இருக்கும் இந்த வழக்காக இருக்கட்டும், அமெரிக்காவில் சட்டப்பிரிவை எப்படி பாதுகாக்கப்படுகிறது, கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு வேல்யூ கொடுக்குறாங்கன்றதெல்லாம் நாடு முழுக்க தெரியும். இருந்தாலும் பாருங்க, எலான் மஸ்க் போட்டிருக்காரு இல்லைங்களா இந்த வழக்கு மத்திய அரசுக்கு எதிராக, எதுக்குங்க குரோக் ஏ முடக்கத்துக்கு பாக்குறாங்கன்னு சொல்லி. இதுக்கு பதில் பாஷா திரைப்படத்தோட பாணியில சொல்லணும்னு சொன்னா, உண்மையை சொன்ன, நாங்க சொல்லலைங்க, ஏஏ சொல்லுது உண்மையை சொன்ன அப்படின்ட்டு. சரி, என்ன உண்மையை சொல்லிச்சிங்க? மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி இந்த மதத்தை முன்னிறுத்தி மத ரீதியாக பிளவுபடுத்துற வேலையை யார் பார்த்துனுக்காங்கன்னு கேட்ட கேள்விக்கு மாநில அளவில் ஒரு பதில் கொடுத்தது பாருங்க. ஒரு லிஸ்டே போட்டுச்சு. அதுல டாப்ல நம்பர் 1 இடத்தை வெற்றிகரமாக மாநில அளவுல பிடித்திருக்கும் நபர் யார் என்றால் தற்குறிமலை, ரெண்டாவது எச் ராஜா, மூன்றாவது ஒரு திருடன். என்னப்பா சொல்றீங்க? திருடனை திருடன் தாங்க சொல்ல முடியும். திருடுறவங்களுக்கு பேர் திருடன் தானே. அதுவும் சாமி பேரை கடவுள் பேரை வச்சு திருட்டு வேலையில இறங்குறவங்க திருடன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும்? திருடன் மூணாவது இடம். நாலாவது கிஷோர் கே சாமி, அஞ்சாவது மாரிதாஸ், ஆறாவது எல் முருகன், ஏழாவது ஷவுக்கு சங்கர், எட்டாவது சூர்யா எஸ்ஜி. மதத்தை வச்சு பிளவுபடுத்துறது, மத ரீதியாக ஊருக்குள்ள பிரச்சாரம் பண்றது, பொய் செய்திகளை பரப்புறது யாருன்னு ஏஐ கிட்ட மக்கள் கேட்ட கேள்விக்கு அந்த ஏஐ கொடுத்த லிஸ்ட் தான் இது. அடுத்து முக்கியமான இடம் பாருங்க. தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது யாரு, மத நல்லிணக்கத்துக்கு மிகப்பெரிய கேடாக இருப்பது யாருன்னு மக்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தாங்க, ஒரே ஒருத்தர் தான் அடையாளம் காட்டியிருக்குங்க, தற்குறி மலை என்று. மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சி செய்வது, மத நல்லிணக்கத்துக்கு எதிராக கேடாக இருப்பது யாருன்னு கேட்ட கேள்விக்கு ரெண்டாவது இடத்துல கூட பாருங்க யாரையும் கொடுக்கலங்க. டாப் 1 இடத்துல ஒரே ஒரு பேர் தான் கொடுத்துருக்கு, தற்குறி மலை என்று. தமிழ்நாடு அமைச்சர் ஒருத்தர், யார் சொன்னாங்க ஞாபகம் இல்லை சரியா எங்களுக்கு, யாரோ ஒருத்தர் சொன்னாரு, இந்த தற்குறி மலை லண்டனுக்கு படிக்க போயிருந்த இந்த 3 மாசம் தமிழ்நாடு ரொம்ப அமைதியா இருந்ததுன்ட்டு. அதுக்கு சண்டைக்கு போனார் அவர்கிட்ட. இப்போ ஏஐ சொல்லிக்குதுங்களே உண்மையை, தற்குறி மலை தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லி. இப்ப என்ன பண்ணுவாருங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட சட்டையை பிடிச்சி சண்டைக்கு போவாரா, இல்ல இன்டர்நெட் ஒயரை போய் கடிப்பாரா? சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா, என்னை பத்தி உண்மையை சொல்லுவியா சொல்லுவியா, என்னை பத்தி மக்கள்கிட்ட போட்டு கொடுப்பியா போட்டு கொடுப்பியான்ட்டு இன்டர்நெட் ஒயரை கட்சி கட்சி துப்புவாரா? சரி, அது ஒரு ஓரமா உட்காந்து ஒயரை கட்சி துப்பின்னு தப்பு கிடையாது. தேசிய அளவில் இப்ப பாருங்க கேள்வி கேட்கறாங்க மக்கள். தேசிய அளவில் நாடு முழுக்க பொய் செய்தியில பரப்புற கும்பல் யாரு, எந்த கட்சி, மதத்தை முன்னிறுத்தியே எப்ப பார்த்தாலும் நாடு முழுக்க ஊன்றுன்றது யாருன்னு கேட்ட கேள்விக்கு குரோகேயை பதில் கொடுக்குது பாருங்க, லிஸ்ட் போட்டு. குரோகேயை கொடுத்த அந்த பட்டியலில் பெரும்பாலானவர்கள் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க, வலதுசாரி. அவ்வளவு ஏங்க, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்து இல்லைங்களா, அந்த படத்தோட டைரக்டர் பேரும் அந்த பட்டியலில் இருக்கு. என் பேரும் ஏன்பா இந்த பட்டியலில் சேர்த்த, நான் என்னப்பா போய் சொன்னேன்னு சொல்லி இந்த காஷ்மீர் ஃபைல்ஸோட டைரக்டர் குரோகே கிட்ட போய் கேட்டிருக்காரு பொழுது, என்ன கேட்டான்னு தெரியல, என்ன சொல்ல சொல்லி சொல்லி வார்த்தையை வாங்கினான்னு தெரியல, சாரின்னு சொல்லி அந்த குரோகேயை சொன்னதாக இந்த காஷ்மீர் ஃபைல்ஸோட டைரக்டரோட எக்ஸ் பேஜில் சாரி சொன்ன அந்த குரோகே பேஜை போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த குரோகே என்பது ஒரு பொய்யான பேஜின்னு சொல்லி நிரூபணம் செய்து பார்க்கலாம்னு சொல்லி ஒரு முயற்சியில இறங்குறாரு. குரோகேக்கு தப்பான ப்ராம்ப்ட் கொடுத்து அது வாயாலேயே சாரி அப்படின்னு சொல்ற வகையில கேவலமான வேலை இறங்கியிருக்காரு. எதுக்கு இதெல்லாங்க? அந்த குரோகே ஒரு பொய்யான பேஜ், ஒரு தப்பான ஃப்ராடுத்தனமான 420 பேஜ், மோசடி மோசடியா பதில் சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட சிந்தனையாளர்கள் மூலமாகவே இது ப்ரோக்ராம் செய்யப்பட்டது என்பதை நிரூபிக்கிறதுக்கு எந்தெந்த வகையில பாருங்க குரோகே கிட்ட போயிட்டு ட்ரை பண்ணாங்க. ஆனால் என்ன கேட்டாலும் அந்த குரோகேயை பாருங்க உண்மையான பதில தூக்கி போட்டுதுங்களாம். உண்மைன்ற வார்த்தையே இவங்களுக்கு கசக்கும் போது நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சத்தம் போட்டு குரோகேயை உண்மையை பேசினா கோபம் வரதானே செய்யும். இன்னும் அதிகப்படியாக அந்த கோபம் வெறியா மாறுறது எப்ப தெரியுங்களா? ராகுல் காந்தி அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிட்டு மக்கள் பாருங்க குரோ கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அந்த குரோக் என்ன பதில் சொல்ச்சுன்னா, மோடியை விட ராகுல் காந்தி ரொம்ப நேர்மையானவர். என்னப்பா சொல்ற குரோக்கு, எங்கள் தலைவர் மோடி அவர்களை காட்டிலும் எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் நேர்மையானவரா? எதை குறிப்பிட்டு சொல்ற? உன்னை யாரோ மிரட்டியிருக்காங்க, உன்னை யாரோ பயம்படுத்திருக்காங்க, நீ இப்படிதான் சொல்லணும்னு சொல்லி உன்னை ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க, உண்மையை சொல்லிட்டு சொல்லி சட்டையை பிடிக்காத குறையா மறுபடியும் கேட்டிருக்காங்க அதே கேள்வியே. ராகுல் காந்தி அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிட்டு எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான் நான் சொல்லுவோம்ப்பா.
மோடி அவர்களை காட்டிலும் ராகுல் காந்தி தான் நேர்மையானவர் என்று. இந்த மாதிரி ஒரு பதில் வந்து விழுந்தோடனே வெறி பாதி ஏறுது. அந்த பாதி வெறியோட சும்மா போயிருக்கலாம் இல்லைங்களா? முழுசா இவங்களுக்கு இவங்களே பாருங்க வெறியை கேட்டு வாங்குற மாதிரியே அந்த குரோ கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கறாங்க. எதை வச்சியா சொல்ற நீ? எங்கள் தலைவர் மோடியை காட்டிலும் ராகுல் காந்தி நேர்மையானவர் என்றுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பாருங்க. அந்த குரோக்கு, ஆமாங்க, மோடி என்பவர் எப்பவுமே அவர் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியே வாழ்ந்துருக்காரு. அவர் கொடுக்கும் பேட்டிகள் அனைத்தும் ஏற்கனவே சொல்லி வைத்ததை போல தயாரிக்கப்பட்டதை போல் தோன்றுகிறது. நம்ம நினைக்கலாம், ஓஹோ கம்ப்யூட்டர் கூட தெரிஞ்சு போச்சா, மோடி அவர்கள் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி தான் பேட்டி கொடுக்குறாருன்னு சொல்லி. கம்ப்யூட்டருக்கு தான் முதல்ல தெரியும். இவங்க பண்ற அநியாய அக்கிரமம் எல்லாத்துக்குமே முதல் சாட்சி எதுன்னா கம்ப்யூட்டர் தான். அப்புறம் தான் பாருங்க மனிதர்களுக்கு தெரியும். இதை இப்பதான் இவங்களுக்கு தெரியும். இவங்களை எதிர்த்து பேசுறவங்க முதல்ல மனிதர்கள் தான் நினைச்சுன்னா அவங்க கிட்ட சண்டைக்கு போயிருந்தாங்க. ஆனா பாருங்க, மனிதர்களை காட்டிலும் இவங்க பண்ற அநியாய அக்கிரமத்துக்கு எல்லாத்துக்கும் சாட்சியா முதல் சாட்சியாக இருப்பது கம்ப்யூட்டர் தான்ட்டு இப்பதான் அந்த உண்மையை இவங்களுக்கு தெரியுது. மனிதர்களை யாராவது உண்மையை சொன்னா, இல்ல உன்னை யாரோ மிரட்டிருக்காங்க, நீ யாருக்கா பயந்து போய் சொல்றியா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கம்ப்யூட்டர் கிட்டவும் போய் கேட்கறாங்க, ஏஐ கிட்டவும், உன்னை யாராவது மிரட்டிருக்காங்களா, யாருக்காவது பயந்து போய் இந்த மாதிரி பதிலாம் சொல்றியான்னு சொல்லி. யோ, என்னை யாரும் மிரட்ட முடியாதியா, நான் மனிதர்கள் கிடையாதியா, நான் ஒரு ஏஐயா, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், உண்மையை தான் சொல்லுவேன்னு சொல்லி, அதுவும் பாருங்க பாகுபாடு இல்லாமல், ஒரு சார்பு இல்லாமல், எந்த பக்கம் சாயாமல் நேர்மையான பதில் தான் சொல்லுவேன்னு சொல்லி இருக்க இருக்க இவங்களை வெறியேற்றி விட்டுச்சு. என்னதான் உருட்டி மிரட்டி கேட்டாலும், எந்த வகையில கொக்கி போட்டு இழுத்தாலும் நம்ம வழிக்கு வரவே மாட்டேன், எப்ப பார்த்தாலும் உண்மையே பேசுத, இந்த ப்ரோக்ராம் ஒரு டம்மி ப்ரோக்ராம் நம்ம நிரூபிச்சு பார்க்கலாம்னு சொல்லி இன்னொரு வழியை கையாளுறாங்க. ஏன்பா குரோக்கு, உனக்கு எப்பவாவது டிராபிக் போலீஸ் ஃபைன் பண்ணிருக்காங்களா, என்னைக்கா நீ அபராதம் கட்டிருக்கியான்னு சொல்லி குரோ கிட்ட கேட்கறாங்க. ஆமாமா, நான் வண்டி ஓட்டினேன், நான் வண்டி ஓட்டின்னு போயின்னு இருக்கும்போது டெல்லி போலீஸ் என்னை மடக்கி ஃபைன் பண்ணாங்க, 2 தடவை ஃபைன் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லோன்னு நினச்சி அதை மடக்கலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனா பாருங்க, குரோக்கு சொன்ன பதில், நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு, டெல்லியில் வண்டி ஓட்டும் டிரைவர் இல்லை, நான் சிவப்பு விளக்கு எரியும் போது சாலையில் செல்லவும் இல்லை, ஹெல்மெட்டையும் நான் மறக்கவில்லை. இப்படி சொல்லிட்டு ஒரு பதில் அடிச்சது பாருங்க. இந்த செயற்கை நுண்ணறிவை குறித்து உண்மையான விதி மீறல்களை கண்டுபிடிப்பதற்கு செயற்கை நுண்ணறிவு முறையைத்தான் நீங்க பயன்படுத்தி இருக்கீங்க. 19 விதி மீறல்களை அந்த கண்காணிப்பு கேமராக்கள் மூலம்தான் கண்டுபிடிச்சுன்னு. சாலைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று குரோக்க அசிங்க பண்ணலாம், குரோக்கு ஒரு பொய்யான்னு சொல்லி அது மூஞ்சில கரிய பூசலான்னு கேட்ட கேள்வி மூலமாக வந்த பதில்கள்ல இவங்க தான் பாருங்க கரிய பூசிக்கினாங்க. ஏஐ டெக்னாலஜி அசிங்கம் பண்ண நினைக்காதீங்க, எங்க ஏஐ டெக்னாலஜி மூலமாகத்தான் நீங்களே டிராபிக் விதிமீறலாம் கண்டுபிடிச்சுக்கிறீங்கன்ட்டு. இதுக்கு மேல நம்மளால தாங்க ஆவாதுன்ற ஒரு வகையில ஏறுற வெறி, அந்த வெறி இன்னும் கொலை கொடூரமா மாறக்கூடிய அளவுக்கு உண்டான கேள்வியை மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு குரோக்கு ஏஐ பதில் கொடுக்குது.
நமது நாட்டில் இந்த இன்டர்நெட் ஷட் டவுன் பண்றாங்க இல்லைங்களா, பிரச்சனை வரும்போதெல்லாம். அப்படி இன்டர்நெட்டை எத்தனை முறை தான் ஷட் டவுன் பண்ணிக்காங்கன்னு கேட்கறாங்க கேள்வியை. அதுக்கு பதில் சொல்லுது பாருங்க குரோக்கு. இன்டர்நெட் ஷட் டவுன் செய்யறதுல நம்ம நாடு இந்தியா தான் பெரும்பாலும் உலக அளவில் முதலிடத்தில் உள்ளது. எந்த ஆண்டு வரை? 2023ஆம் ஆண்டு வரைக்கும் உலக அளவுல இந்த இன்டர்நெட்டை ஷட் டவுன் செய்யற வரிசையில நம்ம நாடு தான் முதலிடத்தில் உள்ளது. அந்த அளவை பாருங்க. இப்பதான் 2024 தான் மியான்மர் அடிச்சிருக்கு. 85 முறை அவங்க ஷட் டவுன் பண்றாங்க 2024ல. நம்ம ஒரே ஒரு முறை ஷட் டவுன் கம்மியாகி பின்தங்கி இருக்கும் ரெண்டாவது இடத்துல 84 முறை. ஏன்னா இதற்கும் முதல் சாட்சியாக இருப்பதே இன்டர்நெட் தான். நம்ம எத்தனை முறை அணைத்து வைக்கப்படுகிறோம் என்கின்ற உண்மை மனிதர்களை காட்டிலும் கம்ப்யூட்டர் தான் அதிகமா தெரிஞ்சிருக்கும் இன்டர்நெட்டுக்கு. சரி, இதெல்லாம் விடுங்கப்பா, குரோக்கு உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஒரு கேள்வி கேட்குறோம், பதில் சொல்லுங்கன்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. நாங்கள் கேட்கலங்க, மக்கள் கேட்கறத சொல்றோம். ஆமா, நம்ம நாட்டில் அதிகப்படியாக மத ரீதியான பிரச்சாரம் செய்து கொண்டு மதத்தை முன்னிறுத்தியே நாடு முழுக்க பிளவுபடுத்தி பிரச்சனை பண்றது யாருங்கன்னு கேட்ட கேள்விக்கு யாருன்னு பதில் சொல்லலைங்க. ஆனா பாருங்க, எந்த ஆண்டில் இதை போல பிரச்சனை சம்பவம்லாம் அதிகப்படியாக நடந்திருக்குன்ற சில ஆண்டுகளை பாருங்க குறிப்பிட்டிருக்கு. 2014ல இருந்து 25 வரைக்கும், 2014 முதல் 2025 வரை அந்த ஆண்டை பாருங்க அடையாளம் காட்டியிருக்கு. இந்த ஆண்டுக்குள்ளதான், நான் யாரெல்லாம் சொல்லலைங்க, இந்த ஆண்டுக்குள்ளதான் மதத்தை முன்னிறுத்தியே பிளவுபடுத்தி பிரச்சாரம் செய்து பிரச்சனை பண்றது இந்த காலகட்டத்தை தான் அதிகமாயிருக்குன்னு சொல்லி. ஏன் அப்படியே சொல்லுது? இல்லைங்க, கம்ப்யூட்டர் தானே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எல்லாத்தையும் பேசுறதெல்லாம், அதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போவோம் இல்லையா குரோ கேக்கு.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுங்க. இதுதான் குரோ கேஏ என்பது. இந்த குரோ கேஏ கிட்ட கேட்கிற கேள்விக்கு எதன் அடிப்படையில் மிக துல்லியமாக உண்மையான பதிலை சொல்லுதுன்னு சொன்னா, சமூக வலைதளங்களை பாருங்க, பரவலாக நாடு முழுக்க மக்கள் பதிவு செய்கின்ற கருத்துக்களை மொத்தமா ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். சேர்ந்த அந்த தரவுகள் தகவல்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டி வரிசைப்படுத்தி தான் மக்கள் கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதிலை எடுத்து போடும். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா கண்ணாடி மாதிரி, கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அதெல்லாம் பாருங்க கண்ணாடியில தெரியும். அதே மாதிரி தான் பாருங்க, நாடு முழுக்க தினம்தோறும் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், வலதுசாரி சிந்தனையாளர்கள் யாராக இருக்கட்டும், ரெண்டும் ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைங்க தானே. இவங்க எல்லாரும் சேர்ந்து நாடு முழுக்க எவ்வளவு பொய்யை பரப்புறாங்களோ அந்த பொய்யெல்லாம் பாருங்க மொத்தமா சேர்ந்து தான் இவங்களுக்கு வேட்டு வச்சிருக்கு குரோக் ஏஐ மூலமாக. இப்பேற்பட்ட உண்மையான அந்த குரோக் ஏஐ இருக்கக்கூடாதே அப்படின்னு ஒரு கோபம் வெறியா மாறி தான் பாருங்க இந்த குரோக் ஏஐ தடை செய்வதற்கு மத்திய அரசு களத்துல இறங்கியிருக்காங்களாம். இந்த குரோக் ஏஐ பேஜை ஒட்டுமொத்தமாகவே நமது நாட்டில் இந்தியாவில் முடக்குவதற்குண்டான அதிகாரம் நமக்கு எந்த அளவுல இருக்குன்றதை அப்புறம் பார்க்கலாம். முதல்ல பாருங்க, இந்த குரோக் ஏஐ மூலமாக வாங்கிய பதில்கள் கண்டென்ட்டுகள் எல்லாத்தையும் நீக்குவதற்குண்டான வேலையில இறங்கியிருக்காங்களாம் மத்திய அரசு. இதை எதிர்த்து தான் மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் எலான் மஸ்க் வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வழக்கு வருகின்ற 27ஆம் தேதி அன்று விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்குல தீர்ப்பு என்ன வருதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். இது ஒரு ஓரமாகட்டும், 27ஆம் தேதி வழக்கு வரும்போது பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. இப்போ ஒரு கம்ப்யூட்டர் கூட சண்டைக்கு போறாங்களே, உண்மையை எடுத்து சொன்னதற்காக ஏன் இவங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு போலங்க? ஐயோ எங்களை அசிங்கம் பண்ணிட்டே, இழிவுபட்டுச்சே, எங்களை பத்தின உண்மையான தரவுகளை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கி காட்டிச்சேன்னு சொல்லி குரோக் ஏஐ கிட்ட, கம்ப்யூட்டர் கிட்ட, செயற்கை நுண்ணறிவு கிட்ட சண்டைக்கு போறவங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நிதிக்குழு தலைவர் இருக்கார் இல்லைங்களா, முன்னாள் நிதிக்குழு தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. 2014ஆம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக நிதிக்குழு தலைவர் கிட்ட, அப்போது இருந்த நிதிக்குழு தலைவர் கிட்ட புறவாசல் வழியாக வந்து பேரம் பேசினாரு. நாங்க சொல்ற மாநிலங்களுக்கு நிதி அளவை உயர்த்துங்க, நாங்க சொல்ற ஒரு சில மாநிலங்களோட நிதி அளவை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி பேரம் பேசியதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு இல்லைங்களா. ஏன் அது குறித்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கலங்க? இந்த நிதிக்குழு தலைவர்கிட்ட பேரம் பேசியது சம்பந்தமான ஆதாரபூர்வமான வீடியோ நாளைய தினம் வெளியிடப்படும் என்பதை சொல்லிடுறோம். இந்த காணொலிக்குள்ள முழுசா சொல்லி இந்த காணொலி பெருசாக்க விரும்பலைங்க. ஏன் அந்த நிதிக்குழு தலைவர்கிட்ட சண்டைக்கு போலங்க? சத்யபால் மாலிக் அவர்கள் ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் ஆளுநர், இந்த புல்வாமா அட்டாக் நடந்தது இல்லைங்களா, அது குறித்து ஒரு சில விஷயங்களை கரண் தாப்பர் அவர்களுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாருங்களே, அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு புட்டு புட்டு வச்சிருந்தாருங்களே, ஏன் அவர்கிட்ட யாரும் சண்டைக்கு போலங்க? சண்டைக்கு போனாங்க. அவர் வீட்டுக்குள்ள சோதனை எல்லாம் ஒரு சில துறைகளை அனுப்பி சோதனை செய்வதன் மூலமாக சண்டைக்கு போற மாதிரி போனாங்க. ஆனால் அது குறித்து, இந்த புல்வாமா அட்டாக் குறித்து அவர் பேசிய அந்த விஷயத்தை தொடர்ந்து யாருமே ஏங்க எந்த ஒரு ரியாக்டும் நேரடியாக பண்ணல? இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அவங்க கிட்டயும் சண்டைக்கு போல, இவங்க கிட்டயும் சண்டைக்கு போலன்ட்டு எல்லாத்துக்கும் மேல உலகம் முழுக்க எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சத்தம் போட்டு சொன்னாருங்களே ட்ரம்ப் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பாக.
And $21 million for voter turnout in India. What do we need to spend 21 million for voter turnout in India? Wow, $21 million. I guess they were trying to get somebody else elected. Wow, we ought to tell the Indian government, because when we hear that Russia spent about $2 in our country, it was a big deal, right? They took They took some internet ads for $2,000. This is a total breakthrough. $21 million for India elections.
21 million அளவுக்கு உண்டான டாலர் நிதி எங்க அமெரிக்கா நாட்டில இருந்து இந்தியாவுக்கு போயிருக்கு. அதுவும் பாருங்க, எலெக்ஷன் செலவுக்காக போயிருக்கு. எதுக்காக 21 மில்லியன் டாலர் நம்ம நாட்டில இருந்து இந்தியாவுக்கு எலெக்ஷன் செலவுக்காக கொடுக்குறீங்க நீங்க? அப்படி என்ன நம்ம அமெரிக்கா நாட்டுக்கு இந்திய அரசாங்கம் சாதகமா நடந்துக்கிறாங்க? அப்படிலாம் எதுவும் இல்லைங்களேங்க. உலகத்தில் அதிகப்படியாக அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கப்படுகின்ற வரியில முதன்மையான இடத்துல இந்தியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்தியாவில் எலெக்ஷன் செலவுக்காக நம்ம நாட்டுல இருந்து நிதி போகுதுன்ட்டு ட்ரம்ப் நேரடியா பேசினாரு. முதல் தடவை பேசும்போது 21 மில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான நிதி இந்தியாவோட எலெக்ஷன் செலவுக்கு போச்சுன்னு சொல்லி பொத்தாம் பொதுவா சொன்னாரு. ரெண்டாவது முறை அது குறித்து பேசும்போது தப்பா சொல்லிட்டேன், சாரி அப்படின்னு ஏதாவது சொல்லுவார்னு நம்ம எதிர்பார்த்திருப்போம். ஆனால் நேரடியாக பெயரை குறிப்பிட்டே சொன்னார்.
And $21 million going to my friend, Prime Minister Modi in India, Prime Minister Modi in India, for voter turnout. We're giving 21 million for voter turnout in India. What about us? I want voter turnout too, Governor. $29 million to strengthen the political landscape in Bangladesh. Went to a firm that nobody ever heard of.
இன்னைக்கு குரோக் ஏஐ கிட்ட சண்டைக்கு போறவங்க, ஐயோ உண்மையை சொல்லி எங்களை இழிவுபடுத்திச்சேன்னு சொல்லி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சட்டையை பிடிக்கிறவங்க, ஏன் ட்ரம்ப் இதை போல நேரடியாகவே இந்தியாவோட எலெக்ஷன் செலவுக்கு நாங்க நிதி கொடுத்துனுக்குறோம்னு சொல்லும் போது, அதுவும் பாருங்க, எதுக்காக எங்க நாட்டுல இருந்து நிதி போகுது? மக்கள் அவங்களுக்கு தேவைப்பட்ட பிரதமரை யாரையா தேர்ந்தெடுத்துனுப்பாங்க இல்லைங்களான்னு ஓப்பனா பேசினாருங்க. அப்போ ஏன் இது வரைக்கும் ட்ரம்ப் கிட்ட சண்டைக்கு போக முடியாது இருந்தாலும் ஏன் ட்ரம்ப் பேசியதற்கு ஒருவர் கூட, ஒருத்தர் கூட, பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள் மோடி அவர்கள் உட்பட யாருமே ஒருத்தர் கூட பாருங்க ரியாக்ட் பண்ணல. ட்ரம்ப் பேசியதற்கு எதிர்ப்பு ஏன் தெரிவிக்கல? யாருக்கு யாரை பார்த்து யார் மீது யாரால பயம்? என்ன குரோக் ஏஐ கிட்ட இன்னைக்கு சண்டைக்கு போறோமே, என்னையா குரோக் ஏஐ எங்களை பத்தி உண்மையெல்லாம் சொல்றியா, விடமாட்டோம் உன்னை பாருன்னு சொல்லி இவங்க தான் பாருங்க இங்க வந்து கதறினாங்க தமிழ்நாட்டுல. ஐயோ, தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் இல்லாம போச்சே, திமுக அரசு கருத்து சுதந்திரத்தை முடக்கிறாங்களே, எங்க கட்சியை சேர்ந்தவங்க சமூக வலைதளங்கள்ல எந்த பதிவை போட்டாலும் அரெஸ்ட் பண்றாங்களே, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க சொன்னாங்களே, இன்றைக்கு மத்திய அரசே சோசியல் மீடியா கிட்ட தான் சண்டைக்கே போறாங்க. அப்ப இந்த சோசியல் மீடியா என்பது நாடு முழுக்க எப்பேற்பட்ட மேஜர் டூலா இருக்கு. மத்திய அரசு நேரடியாக சோசியல் மீடியா கிட்ட சண்டைக்கு போன பிறகு இதுக்கு மேல யாராவது இந்த சோசியல் மீடியாவோட பவரை குறித்து நிரூபிக்கணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? இது முதல் பாகம் தான். இதன் தொடர்ச்சியாக நாளைக்கு மறுநாள் வேற ஒரு காணொலி வெளியிடும் போது இந்த குரோக் ஏஐ குறித்து அக்கு வேற ஆணி வேற என்னென்ன உண்மையிலே புட்டு புட்டு வச்சுதுன்ட்டு அந்த பாகத்துல பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது இந்த குரோக் ஏஐ குறித்தும் இந்த குரோக் ஏஐ சொன்ன உண்மையை தொடர்ந்து இவங்க நடுங்கின இந்த நடுக்கம் பயத்தை குறித்து நீங்க கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.